Koose munisamy veerappan. இந்த veerappan என்ற பெயர் உலக அளவில், அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு ஆள் இருக்கிறான் அப்படின்னு இந்த இந்த மாதிரி ஒரு கேரக்டரை உருவாக்குனது ஒரு ஃபாரஸ்டர் ஆஃபீஸ்ன்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாம், அது veerappan வாயாலேயே நான் இப்படி ஆனதுக்கு காரணம் எனக்கும் வந்து குடும்பத்தோடு என்னுடைய மனைவி பிள்ளைங்களோடு வாழ ஆசையாக இருக்குது, ஆனால் ஒரு ஃபாரஸ்ட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு தகாத வார்த்தை பயன்படுத்தி அவனால தான் இன்றைக்கி இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். யார் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், எதற்காக வீரப்பனை குறிப்பாக வந்து சரண்டர் பண்ணாமல் கொல்லணும்னு நினைச்சார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வீரப்பனுடைய ஆசையும் பின்னாட்களில் வெவ்வேறு மாதிரியான தோரணைகளில் போனது. குறிப்பாக veerappan ரஜினியை பற்றி என்ன பேசினார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். veerappan இந்த பெயர் இன்றளவும் ஒரு பெரிய அளவில் பேசும்படும் பொருளாக இருப்பதற்கு காரணம் veerappan பண்ண கொலைகள் மட்டுமல்ல, veerappan பண்ண கடத்தல் மட்டுமல்ல, குறிப்பாக வீரப்பனுடைய பெயர் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கோ அங்கங்கெல்லாம் அவர் வந்து ஒரு சந்தன கடத்தல், ஒரு யானை தந்தத்தை வெட்டி வித்தவர், இப்படி நிறைய விஷயங்கள் வீரப்பனை சார்ந்து வீரப்பனோடு தொடர்பு படுத்தி ஒவ்வொரு விடயங்களும் இன்றைக்கு கடந்து செல்லக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் veerappan அவர்கள் அது எப்படின்னா பெங்களூரில் கைதாகப்படுறாரு. ஒரு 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 நபரை நம்பி போய் அந்த நபர் மூலியமாக போலீஸ்கிட்ட காட்டி கொடுக்கப்பட்டு, காட்டி கொடுப்பது போதில் கைதாகப்பட்டு அவரும் அதை குட்டிமணியா ராஜாமணியா தெரியல, ராஜாமணி அவர் மூலியமாக கைதாகப்படுறார். கைதாக பண்ணப்பட்ட பிறகு தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி வைக்கிறாங்க. அப்போது ராஜீவ்காந்தி அவர்கள், அதாவது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் இங்கே ஏதோ மீட்டிங்காக அங்கே பெங்களூரில் பிடிபட்ட அந்த காவல் நிலைய, அதாவது ஒரு உயர் அதிகாரி டி டிஎஸ்பின்னு நினைக்கிறேன், அந்த போலீஸ் என்ன பண்ணுறாரு, மாற்றி அதை அந்த இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட மாற்றி விட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் வந்து அதாவது கைதான வீரப்பனை படுகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பங்களாவில் வீரப்பனை அடைச்சி வச்சிருக்கணும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சட்ட அதாவது அரசமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஒரு கைதியை, ஒரு தண்டனைக்குரிய கைதியை, ஒரு கொலை குற்றவாளியை பிடித்த உடனே அதை இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள கோர்ட்டில் சரண்டர் பண்ணி சிறையில் அடைக்கணும். அது காவல்துறையினர் பண்ணாங்களா அப்படின்னா பண்ணலை. காவல்துறையினர் எதுக்காக பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா, அங்கே கைதாக இருக்கும் பொழுது அந்த டிஎஸ்பியை வந்து நம்ம டிஎஸ்பியை பார்க்கணும்னு சொல்லி veerappan அவர்கள் சொன்ன பிறகு கூட டிஎஸ்பியை வந்து சேர் போட்டு உட்காந்து என்னமோ என்னை பார்க்கணும்னு சொன்னியாம்ல, என்ன மேட்ருன்னு சொல்லிட்டு அந்த டிஎஸ்பி நல்ல மனுஷனாக இருந்ததாக veerappan வாயிலே சொல்லப்படுது. இந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து ரெண்டு லட்ச ரூபா தரேன், அந்த ரெண்டு லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு என்னைய நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் உங்களுக்கு புண்ணியமாக போகுன்ற மாதிரி சொன்னதாக veerappan அவர்கள் தன்னுடைய வாயாலேயே பதிவு பண்ணிய காட்சி இது. அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ நான் இன்னும் ஒரு எனக்கு ரெண்டு வருடம் தான் இருக்குது, இது வரைக்கும் என் மேலே வந்து இந்த மாதிரி லஞ்சம் வாங்கினேன், இந்த மாதிரி பணம் புகார் வந்து எதுவுமே என் மேலே வரல, இந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி என்னுடைய பெயரை நான் கரைப்பட விரும்பலை, இருக்க ரெண்டு வருஷம் தானே, நான் அதை முடிச்சுட்டு போயிடுவேன். ஆனால் உன்னை நான் இப்போ வந்து உன்னை திருத்தணும்னு நினைக்கிறேன். ஒரு டிஎஸ்பி சொன்ன வார்த்தை, உன்னை நான் திருத்தணும்னு நினைக்கிறேன். இதே வந்து நான் உன்னை வாங்கிட்டு விட்டாலும் நீ கொலைகாரன் தான், குற்றவாளி தான். இதே உனக்கு நான் கேஸ் போட்டு உள்ளே வச்சு உனக்கு தண்டனை கொடுத்து நீ திருப்பி வெளியே வந்த அப்படின்னா நீ ஒரு மனுஷனாக மாறி வெளியே வருவ. ஸோ அதை தான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து காசு கொடுத்து நீ தப்பிக்கணும்னு நினைக்காத, தயவுசெய்து சரண் ஆகு, சரண்டர் அடித்து பண்ண தப்பை ஒத்துக்கிட்டு நல்ல மனுஷனா வெளியே வந்து ஒரு தொழில்களில் பண்ணி குடும்பத்தோடு இருந்து நீ வந்து பொழைக்கிறதுக்கு வெளியே பாருன்னு ஒரு டிஎஸ்பி veerappan கிட்ட சொன்னதாக veerappan அவர்களே அந்த ஒரு காட்சியில பதிவு பண்ண விடயம் நமக்கு தெரிய வந்தது. அதை தொடர்ந்து என்ன பண்றாரு, அப்போதான் மாத்தி விடுறாரு டிஎஃப்ஓ சீனிவாசன். இந்த பேர் வந்து ரொம்ப பெரிய அளவில் சில மக்கள் அவரை கடவுளாக பார்க்குறாங்க, சில மக்கள் அவரை வந்து எப்படி சொல்றது ஒரு கொடூரக்காரனா ஒரு ஒரு துரோகியா அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டிஎஃப் டிஎஃப்ஓ சீனிவாசன் கிட்ட வீரப்பனை ஹேண்ட் ஓவர் பண்ணி பார்த்துக்கோன்னு சொல்றாரு. அங்கேருந்து என்னன்னா, இனிமேல் வீரப்பனை விட்டா நம்மளை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டான், அவனை கொன்னுருன்னு சொல்லி பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க, கொல்லணுன்ற முயற்சிக்கு வருது. அங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஆள் ஒருத்தவர் அந்த வீரப்பனுக்கு வந்து, அண்ணன் இந்த மாதிரி உங்களை கொல்ல போகிறாங்க, நீங்கள் முடிஞ்சால் தப்பிச்சிருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க veerappan அப்படின்னா, ஓ இப்படி தான் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சொல்கிறாரு. அப்போ தான் கையில் விலங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எம்பி அந்த ஒரு டோரில் கீழே விழுந்து ஓடியதாக சில காட்சிகள் சொல்லப்படுது. அப்போது டிஎஃப்ஓ சீனிவாசனா வந்து இடம் மாற்றுறாங்க, நீ பணத்தை வாங்கிட்டு விட்டுட்டேன்னா ஆல்ரெடி பணம் தரதா தான் டி டிஎஸ்பிட்ட சொல்லியிருப்பார். ஸோ நீ பணத்தை வாங்கிட்டு தான் விட்டுட்டேன்னு சொன்ன மாதிரி அவர் மேலே குற்றச்சாட்டு வந்து அந்த குற்றச்சாட்டை உடைக்கிறதுக்காக ஊருக்குள்ளே போய் ஊர் மக்களை நம்ப வைத்து ஊர் மக்கள் வந்து நல்லது பண்ணி இப்படி நிறைய விஷயங்களை பண்ணி என்னென்னா, குறிப்பாக அவருடைய தங்கை மாரியம்மா, அதாவது வீரப்பனுடைய தங்கை மாரியம்மாவையும் தன்னோடு வைத்து கொண்டு அவங்களும் வந்து பின்னாடி சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து எப்படி ஒரு veerappan கேட்ட கேள்வி அப்படின்னா, ஒரு ஒரு பெண் எப்படி வந்து சம்மந்தம் இல்லாமல் தற்கொலை பண்ண முடியும், அவளுக்கு கற்பழிப்பு நடந்திருக்கும், என்னோட தங்கச்சை கற்பழித்து இது மாதிரி ஒரு விஷயத்துல தான் அந்த டிஎஃப்ஓ பண்ணிவிட்டான். அதுக்கப்புறம் அவங்க அண்ணனை, அதாவது மாதையன் அவங்களுடைய அண்ணனை வந்து கைது பண்ணி சிறைக்குள்ள தண்டனை கொடுத்து வைத்தது வந்து அவங்க அண்ணன். அவங்க அண்ணனை வந்து பண்ண ஒரு பாவம் பண்ணாத எங்கள் அண்ணனையும் சிறைக்குள்ளே வச்சுட்டான், நான் அப்புறம் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன், அதாவது அவருடைய தம்பி, அவரையும் கைது பண்ணி சிறைக்குள்ளே வச்சுட்டான். ஆனால் ஊர் மக்களை எப்படி நம்ப வச்சான் அப்படின்றத தெளிவாக சொல்றாரு. ஒரு கோயில் கட்டுறதுக்காக veerappan கிட்ட ஊர் மக்கள் பணம் கேட்டிருக்காங்கன்னா அந்த விஷயம் எப்படியோ அந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் கிட்ட போய் டிஎஃப்ஓ சீனிவாசன் என்ன பண்றாரு, நான் உங்களுக்கு பணம் தரேன், நீங்க வீரப்பன்ட்ட கேட்க வேணாம்னு சொல்லி பணத்தை கொடுத்து கோயில் கட்ட வச்சு நிறைய ஊர்களுக்கு நிறைய மக்களை வந்து, அது இன்னொரு தரப்பு என்ன சொல்லப்படுதுன்னா, வீரப்பனை பிடிப்பதற்காக ஊர் மக்களை தன்வசப்படுத்துறாரு டிஎஃப்ஓ சீனிவாசன் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு இது வந்து வீரப்பனுக்காக ஆடக்கூடிய நடனம் வேடம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ இரண்டும் மத்தியில் வீரப்பனுடைய கருத்து என்னன்னா, என்னையை பிடிப்பதற்காக என் ஊர் மக்களை பிணையமாக வச்சு, குறிப்பாக என் தம்பி தங்கச்சி அண்ணன் எல்லாரையும் பணயமாக வச்சு என்னையை பிடிக்க பார்க்குறான். அப்போது அர்ஜுனன் அவர்கள் ரிலீஸ் ஆகி வெளியே வர காரணத்தில் அர்ஜுனனுக்கிட்ட வந்து சொல்கிறாரு, உங்கள் அண்ணனை சரண்டர் பண்ணிடு, ஏன்னா கொல்லணும்னு அன்னைக்கே இவர் போ இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து கேஸை போட்டு உள்ளே தள்ளி திருப்பி தண்டனை வாங்கி கொடுத்து அவர் வெளியே வந்திருந்தார் அப்படின்னா அவர் பண்ண ஒரு கொலை, அதுவும் வந்து ஆதாரம் இல்லைன்னு நினைக்கிறேன், ஒரு கொலை, அப்புறம் அந்த தந்தனை யானை வேட்டை, இது இந்த கேஸு முடிஞ்சிருக்கும். பேர்பட்ட வீரப்பனை பேர்பட்ட veerappan என்ற பெயர் இன்னைக்கு நான் நீங்கள் கேட்குற நீங்கள் யாருமே இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம பேசியிருக்க மாட்டோம். இந்த அளவுக்கு பேசுவதற்கு முக்கிய ஒரு காரணம் நம் டிஎஃப்ஓ சீனிவாசன் சொல்லக்கூடிய ஒரு ஃபாரஸ்டர் ஆஃபீஸர் தான் அப்படி சொல்ல நம்ப முடியுமா? ஆமாம், அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா veerappan அவர்களை அன்னைக்கே உள்ளே தள்ளியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சக மனுஷனாக குடும்பத்தோடு தன்னுடைய மனைவி மகள்களோடு அவரும் வாழ்ந்துட்டு தன்னுடைய சராசரி வாழ்க்கையை கழிச்சிருப்பார். அப்புறம் காடே வாழ்க்கையாக ஆனதுக்கு பிறகு இன்னைக்கு முக்கிய காரணம் டிஎஃப்ஓ சீனிவாசன்ற மாதிரி veerappan அவர்கள் சொல்லுவார். அர்ஜுனன் வந்து போய் இந்த மாதிரி ஆனால் சரண்டர் ஆயிருக்கனே போதும் பண்ணதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஏன்டான்னு கேட்கும்போது இந்த மாதிரி சொல்கிறாரு டிஎஃப்ஓ சீனிவாசன், வேணான்னு சொல்லி என்னதான் அவர் சொல்கிறார், என்னதான் உடன்பிறப்பு இல்லை, ஒரே ரத்தம் இல்லை, எப்படி என்னை காட்டி கொடுக்கும், காட்டி கொடுக்காது அப்படின்னு சொல்லி veerappan அவர்கள் அர்ஜுனனை பார்த்துக்கல, நீ அவனை காட்டுக்குள்ளே கொண்டு வா. ஏன்னா அப்புறம் அவங்க தங்கச்சியினுடைய இறப்பு வீரப்பனை இன்னும் தட்டி எழும்ப அவரை கொன்னே ஆகணுன்ற முடிவுக்கு தள்ளப்படுது வீரப்பனை. அப்போதான் மாரியம்மா மாரியம்மாள் அவர்களுடைய இறப்பு வீரப்பனை இன்னும் வந்து அடுத்த கட்டத்துக்கு அந்த சினம் கொள்ள வைத்த ஒரு தருணம். இனிமே டிஎஃப்ஓ விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காட்டுக்குள்ளே veerappan இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அர்ஜுனனை விட்டே கூட்டு வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வந்து தண்ணி அள்ளி இப்படி குடிச்சாரு. தண்ணி அள்ளி குடிக்கிறதுக்கு முன்னாடி விட்டார் ஒரு ஈடு அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருப்பார். ஒரே ஒரு ஈடு தான் துடி துடிக்க விழுந்தான். கிட்ட எடுத்துகிட்டு போய் தலையை மட்டும் வெட்டினேன். தலையை வெட்டி மிச்ச ஒரு மூணு லிட்ரு பெட்ரோல் வச்சுருந்தேன். பெட்ரோல் வச்சு உடம்பை ஊற்றி உடம்பை எரித்தேன். எரிச்சு விட்டு தலை இருக்குல்ல தலை, அந்த தலையை அந்த முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த முடியை தலைமயிரை வந்து நெருப்பில் பொசுக்கி விட்டு நீ பண்ண பாவத்துக்கு இங்கே இருன்னு சொல்லிட்டு ஒரு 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 பாறை மேலே வச்சுட்டு நான் போயிட்டேன். அதுக்கு பிறகுதான் சொல்லியிருப்பார், இன்னைக்கு நான் இப்படி இருக்க காரணம் அந்த அவன்தான் அப்படின்னு சொல்லி ஒரு க தகாத வார்த்தையை பயன்படுத்தி அவனால தான் இன்னைக்கு என் வாழ்க்கையே இப்படி போயிருச்சு, காடாக போயிருச்சு. இல்லை நானும் ஒரு சக மனுஷனை போல அன்றைக்கி கேஸு போட்டு உள்ளே வச்சுருந்தாங்கன்னா அன்றைக்கி வெளியே வந்து நிம்மதியாக இருந்திருப்பேன். ஆனால் அதுக்கு இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் வாய்ப்பு கொடுக்கல. என்னை கொல்லுன்னு நினச்சான், நான் திருப்பி அவனை கொன்னுட்டேன். இன்னைக்கு எப்படி எப்படியோ போய் வாழ்க்கை எப்படி எப்படியோ மாறிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்கார். ரஜினிகாந்தை பற்றி நம்ம அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் தெளிவாக பார்ப்போம். எதற்காக ரஜினிகாந்த் என்ன சொன்னார், veerappan கொடுத்த பேட்டியால் ஜெயலலிதா அம்மையாரே ஆட்சி இழக்க வைத்த அந்த வருடம் என்ன நடந்தது அப்படின்ற பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போது நீங்கள் உங்ககிட்ட நான் இந்த வீடியோ முழுக்க பார்த்துருப்பீங்க, veerappan என்ற ஒத்த பெயர், veerappan என்ற அந்த ஒற்றை பெயர் இன்னைக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு குறிப்பாக தமிழ் மக்களுக்கு தெரிய வந்த காரணம், மூன்று மாநிலங்களையும் அற அரள விட்ட அந்த பெயர் தெரிய வந்தது காரணம், இன்னைக்கு veerappan வந்து இன்னைக்கு ஒரு கொலகாரனா, கடத்தல்காரனா, அதாவது செம்மரம் கடத்தல், இப்படி சந்தன மர கடத்தல்காரனா மாறிய அந்த ஒரு தருணம் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன்ன்ற மாதிரி வீரப்பனே தன்னுடைய வாயில சொன்னதை எப்படி பார்க்குறீங்க? அவர் மட்டும் அன்னைக்கு சரண்டர் பண்ணியிருந்தானா இந்த வீரப்பனுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு டாப்பிக்கில் ரஜினியை பற்றி veerappan அவர்கள் சொன்ன அந்த விடயம், veerappan அவர்கள் ஜெயலலிதா பற்றி பேசிய பேச்சால் ஜெயலலிதா ஆட்சியே பறிபோன அந்த விடயத்தை பற்றி மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள்கிட்ட நான் தெளிவாக பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களும் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.